25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை நாளை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நமது தாமரைப்பாடி தலைமை பயிற்சி மையத்தில் சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த நோயை குணப்படுத்தக்கூடிய எளிய முறை ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் நாளை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நமது பயிற்சி மையத்தில் நடைபெறும் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயிற்சிகளை கற்றுக்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் மீண்டும் அழைக்கின்றேன். சந்தோஷம் சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த 5 காணொலிகளா உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய எளிய முறை ஆசனங்கள் என்ன அப்படின்னு நாம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு 6வது காணொலி தொடை பகுதிகளில் உள்ள அதிகப்படியான தசைகளை குறைப்பதற்கான, தொடை பகுதிகளை வலிமையடைய செய்வதற்கான எளிய முறை ஆசனம். இந்த ஆசனத்துக்கு பேரு மண்டூக ஆசனம், அதாவது ஃப்ராக் பாய்ச்சர், தவளை ஆசனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தவளை ஆசனத்தை செய்யறதுக்கு முன்னால அதுக்குரிய ப்ரிப்பரேட்டரி மெத்தட் கண்டிப்பா நாம செய்யணும். அதே மாதிரியே முழங்கால் வலி இருக்கிறவங்க இந்த பயிற்சியை கண்டிப்பா தவிர்க்கணும். இப்ப முதல்ல அந்த தவளை ஆசனம் செய்யறதுக்குரிய ப்ரிப்பரேட்டரி மெத்தட் பவனமுக்தாசனம் செய்முறைய பார்ப்போம். காலை நீட்டி உட்கார்ந்துக்கிறோம். ஒரு காலை மடக்கி இப்படி அசைச்சு விடுறோம் 10 முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப அதே மாதிரி இந்த கால் 1 2 3 4 5 6 7 8 9 10. இதே மாதிரி நீங்க 3 சுற்று பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப அதே மாதிரி இந்த கால் 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப அடுத்து இந்த கால் 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப இந்த பயிற்சியவே நாம படுத்து செய்ய போறோம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப அதே மாதிரி இந்த கால். 1 3 4 6 7 8 9 10. திரும்ப அதே மாதிரி இந்த கால். எல்லா பயிற்சியுமே 10 10 3 முறை செய்யணும். கண்டினியூஸா 30 செய்யக்கூடாது, 10 10 செய்யணும். 10 தடவைக்கு ஒரு தடவை தளர்த்தி விட்டுட்டு நீங்க பயிற்சி செய்யணும். இப்ப மண்டூகாசனம் செய்முறைய பார்ப்போம். மண்டூகாசனம் செய்யறதுக்குரிய பவனமுத்தாசனம் அமர்ந்த நிலை படுத்த நிலையை பார்த்தோம். இப்ப மண்டூகாசனம் செய்முறையை பார்ப்போம். இது மாதிரி வஜ்ராசனத்துல உட்காந்துக்கிறோம். முடிஞ்சா காலை கொஞ்சம் இப்படி அகட்டி வச்சுக்கலாம், அது முடிஞ்சா செய்யலாம். மெதுவா படுக்கணும். படுத்து தலையை தாங்கிக்கிறோம். கையை தலைக்கு பின்னால கட்டிட்டு 7 தடவை மூச்சு இழுத்து விடணும். திரும்ப கையை எடுத்துட்டு மெதுவா உடம்ப பக்கவாட்டுல சாய்ச்சு காலை வெளியில ரிலீஸ் பண்ணிக்கிறோம். அப்படியே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும். அப்புறம் மெதுவா பக்கவாட்டுல திரும்பி எந்திருந்து உட்கார்றோம். இரண்டாவது சுற்று பண்ணும்போது கண்டினியூஸா பண்ணக்கூடாது. கம்பல்சரி ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி சாதாரண நிலைக்கு வந்துட்டு தான் நீங்க இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்றுன்னு பண்ணோம். இப்ப இரண்டாவது சுற்று வஜ்ராசனத்துல உட்காந்துக்கிறோம். முடிஞ்சா காலை லேசா அப்படி அகட்டிக்கிறோம். மெதுவா படுக்கணும். தலையை சாய்ச்சிக்கிறோம். கையை தலைக்கு பின்னால கட்டிக்கிறோம். 7 ஆதாரத்துக்கு 7 மூச்சு. தளர்த்தும் போது கையை எடுத்துடணும். உடம்ப இப்படி பக்கவாட்டுல சாய்ச்சு காலை ரிலீஸ் பண்ணணும். கண்டிப்பா முழங்கால் வலி உள்ளவங்க இந்த ஆசனத்தை முயற்சிக்க வேண்டாம். மூன்றாவது சுற்று பண்றதுக்கு முன்னால கண்டிப்பா இப்படி பக்கவாட்டுல கையை ஊண்டி எந்திருக்கணும். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும். இந்த மண்டூகாசனத்துக்கு ஓய்வு ரொம்ப முக்கியம். கண்டினியூஸா நீங்க ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப மூன்றாவது சுற்று வஜ்ராசனத்துல அமர்ந்துக்கிறேன். காலை லேசா அப்படி பின்னால சாய்ச்சிக்கிறேன். தலையை ஊண்டிக்கிறேன். கையை பின்னால கட்டி 7 மூச்சு.
7 மூச்சு முடிஞ்சோடனே கையை எடுத்துட்டு உடம்ப பக்கவாட்டுல சாய்ச்சு மெதுவா காலை எடுக்கணும். எந்த காரணம் கொண்டும் முழங்கால் வலி உள்ளவங்க இந்த பயிற்சியை முயற்சிக்க கூடாது. 3 சுற்றையும் ஒரே நிலையிலே பண்ணக்கூடாது. ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு முறை கண்டிப்பா ஓய்வு எடுக்கணும். இது மாதிரி நீங்க முடிஞ்ச போதெல்லாம் செய்யலாம். கண்டிப்பாக இதே போல் இனி வரும் ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியையும் முறையாக செய்து அதன் பலனை அடைந்து உங்கள் உடல் எடையை சீராக வைத்துக் கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை ஆகியவற்றை மேற்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation சார்பாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. உணவு, இடம் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த பொருளுதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பொருளுதவி செய்ய விரும்புபவர்களும் பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்களும் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.